என்ன மணி ஆயிடுச்சு, இன்னும் பூதத்தை காணும். பூதம் கூட இப்போல்லாம் டைமிங்கை மிஸ் பண்ண மாட்டேங்குதுப்பா. ஏ பூதம், என்ன பூதம் பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்க போலையே.
ஆமா, நாங்க 1000 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குளிப்போம்.
ஓ, இப்போதான் நேற்றுக்கு நீ குளிக்கவே இல்லையாடா?
ஆஹா.
கருமம் முடிச்சான சை.
நேத்து இல்ல, 1000 வருஷமா குளிக்கல.
1000 வருஷம் ஆச்சா? உன்னை தெரியாதனமா அந்த விளக்கை தேய்ச்சி நான் வெளியில் கொண்டாந்துட்டேன். சரி, உனக்கு பயங்கரமாக எல்லாம் தெரியும்னு பீத்திக்கிறீல்ல, பூதத்திலே நான் தான் வந்து எஜுகேட்டட் பூதம்னு சொல்றீல்ல.
ஆ ஆ
என்னென்ன சப்ஜெக்ட் நீ வந்து பயங்கரமாக இருப்ப?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
மேக்ஸு பயங்கரமோ நீங்களா? சரி, நான் இப்போ ஒரு கணக்கு கேட்கட்டா? அந்த கணக்கு கேட்டு கரெக்டாக சொல்லணும்.
ஓகே.
இல்லைன்னா அந்த மண்டையோடு சேர்த்து உள்ளே அமுக்கிடுவேன்.
இல்லைன்னா ஆ ஆ.
என்ன ஒரு மாதிரி அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, நான் எதுலேயே பிடிச்சி அமுக்குவேன்.
எதுக்குள்ள அனுப்புவீங்க? ஆ ஆ
சரி, இப்போது இந்த கேமரா பிடிச்சிட்டு இருக்காருல்ல அண்ணன், அந்த அண்ணன்கிட்ட நீ ஒரு 1000 ரூபா கடன் வாங்குற.
ஆ ஆ ஆ.
அந்த 1000 ரூபா கடனை வாங்கி நீ தொலைச்சிட்ட.
ம், தொலைச்சிட்டேன். எங்கேயோ போட்டேன்.
எங்கே போட்ட?
ஆ.
பத்திரமா இருக்க மாட்டேன். 1000 ரூபா கடன் வாங்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அசால்ட்டை தொலைச்சிட்டேன்ற, தெரியாமல் தொலைச்சிட்டேன்னு சொல்லு.
தெரியாம தொலைச்சிட்டேன்.
தெரியாமல் தொலைச்சிட்டேன். மறுபடியும் இப்போ என்ன பண்ணுறேன், என்கிட்ட வந்து ஒரு 500 ரூபா கடன் வாங்குறேன்.
ஆ
500 ரூபா கடன் வாங்கி அதை பத்திரமா வச்சுக்கிட்டு செலவு பண்ணுறேன்.
ஆ.
ஒரு 300 ரூபாய்க்கு உன் அந்த சொந்தக்கார பூதத்துக்கு சாக்லேட் வாங்குறேன்.
ம். ஆ ஆ
வாங்கிட்டு பேலன்ஸு 200 ரூபா.
ஆ
அந்த 200 ரூபாயில் அந்த அண்ணன்கிட்ட ஒரு 1000 ரூபா கடன் வாங்கினில்ல, அந்த அண்ணன்கிட்ட ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்றேன்.
ஆ. ஆமாம். ஆ ஆ
என்கிட்ட ஒரு 500 ரூபா கடன் வாங்கினில்ல, அந்த 500 ரூபாயில் 100 ரூபாயை கொடுத்துட்றேன்.
ஆ ஆ
இப்போ உன்கிட்ட காசு இல்லை. இப்போ அந்த அண்ணன் பூதம் இருக்குல்ல, அவர் இருக்கார்ல, அவர்கிட்ட 1000 ரூபாயில் 100 ரூபா கொடுத்துட்டியா?
ஆ ஆ. ஆமாம்.
பேலன்ஸ் எவ்வளவு?
ம், 900.
ஏய் இங்கேடா சிக்காமல் சொல்கிறா, எவ்வளோடா கடன் வாங்கின?
1000 ரூபா வாங்கினேன்.
எவ்வளோடா கொடுத்த?
எவ்வளோ கொடுத்தேன்? 100 ரூபா கொடுத்தேன்.
பேலன்ஸ் எவ்வளோடா?
900.
900. ஓகே, இப்போ என்கிட்ட எவ்வளோ வாங்கின?
உங்ககிட்ட 500 ரூபா வாங்கினேன்.
500 ரூபா வாங்கினேன். என்கிட்ட எவ்வளோ கொடுத்த?
300. ஆ 100 ரூபா.
100. பேலன்ஸ் எவ்வளவு?
400.
இப்போ அவருக்கு எவ்வளோ பேலன்ஸு?
900.
எனக்கு எவ்வளோ பேலன்ஸு?
400.
டோட்டலாக
Total 900 plus 1 1300.
1300. எவ்வளோவுக்கு நீ ஜாமான் வாங்கின?
300.
300. 1300 + 300.
1600.
அப்போ என்கிட்ட ஏமாற்றி எவ்வளோடா வாங்கின? நான் கொடுத்த என்னையை ஏமாற்றி வாங்கினே, அவனை மொத்தம் 1500 தானடா கடன் வாங்கினேன்.
1500 தான். ஆமாம்.
மறுபடியும் கணக்கு சொல்கிறேன் கேளு.
ஆ ஆ
அவர்கிட்ட ஒரு 1000 ரூபா வாங்கினியா? என்கிட்ட ஒரு 500 ரூபா வாங்கினியா?
ஆ
அவர்கிட்ட வாங்கின 1000 ரூபாயில் 100 ரூபா கொடுத்தியா?
ஆ
என்கிட்ட வாங்கின 500 ரூபாயில் ஒரு 100 ரூபா கொடுத்தியா?
ஆ.
அந்த 1000 ரூபாயில் 100 ரூபா போச்சுன்னா எவ்வளோ பேலன்ஸு?
அந்த போச்சுன்னா, அந்த 1000 ரூபால 100 ரூபா போச்சுன்னா 900.
1000 ரூபாயில் 100 ரூபா போச்சுன்னா 900. என்கிட்ட 500 ரூபாயில் 100 ரூபா போச்சுன்னா எவ்வளோ பேலன்ஸு?
400.
அப்போ 900 400 நீ எவ்வளோ ஜாமான் வாங்கின?
1300. 300.
அப்போ என்கிட்ட வாங்கினது எவ்வளோ மொத்தம்?
பூதமாக இருந்துட்டு இந்த வேலையை நீ பார்க்கலாமா? என்கிட்ட அவன் கொடுத்த 1000 ரூபாயில ஏதோ ஒரு 100 ரூபா ஒட்டி இருக்கணும். இல்லை நான் கொடுத்த 500 ரூபாயில ஏதோ 100 ரூபா ஒட்டி இருக்கணும். யார்கிட்ட 100 ரூபா எக்ஸ்ட்ரா ஆட்டையை போட்டேன்? எனக்கு மரியாதையாக அந்த பேலன்ஸை கொடுத்து 1500 ரூபாய்க்கு கடை வாங்கி 1600 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்கான். இவனை வச்சு என்ன பண்ணலாம்? எங்கடா என் பேலன்ஸ் 100 ரூபா எப்படி வந்துச்சு? நீ கணக்கு சொல்லலை, அந்த சாடியை தூக்கி போட்டு நொறுக்கிடுவேன், உனக்கு வீடு இல்லாமல் ஆக்கிடுவேன் பார்த்துக்க. எங்கடா அந்த 1200 ரூபா பேலன்ஸ் 100 ரூபா எங்கடா? எங்கடா? ஓடிடு ஓடிடு. அந்த 100 ரூபாய் எடுத்துட்டு உடனே வரேன். நீ கட் பண்ணு.